இந்த வீடியோ கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதேனும் தீவிரமான பிரச்சனை இருந்தாலோ அல்லது நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலோ தயவு செய்து உங்கள் மருத்துவரை கண்டிப்பாக கலந்தாலோசிக்கவும். ஹலோ நண்பர்களே, இன்றைய காணொலியில சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வரப்பிரசாதமான 4 இனிப்பு வகையான உணவுகளை பற்றி பார்க்கலாம். என்னது இனிப்பு வகை உணவா அப்படின்னு ஆச்சரியப்படுறீங்களா? அட ஆமாங்க, இந்த வகையான உணவுகளை நீங்க எடுக்கும் பொழுது உங்களுடைய சுகர் லெவலை கூட்டி விடும் அப்படிங்கிற பயம் வேண்டாம். இந்த உணவுகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சர்க்கரை நோய் அப்படின்னா ஆக்சுவலா என்ன அப்படிங்கிறத நம்ம சிம்பிளா பார்த்துடலாம். இந்த விளக்கம் உங்களுக்கு ஏன் நான் தர விரும்புறேன் அப்படின்னா, ஒரு நோய் உடைய காரணம் நீங்க தெரிஞ்சுக்கும் பொழுது அதனுடைய தீர்வுகளை அடையிறதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். உதாரணத்துக்கு, ஒரு மாணவன் ஒரு தேர்வு எழுதும் பொழுது கொஸ்டின் பேப்பர்ல உள்ள கேள்விகளை அவன் புரியும் பொழுதுதான் அதுக்கு பதில் எழுத முடியும். அதே மாதிரி ஒரு நோயை பத்தின விளக்கம் நமக்கு தெரியும் பொழுது அது வராம இருப்பதற்கான நடவடிக்கைகளை நம்மளால எடுக்க முடியும். சரிதானே நண்பர்களே? ஓகே, சர்க்கரை நோய் அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, நாம சாப்பிடக்கூடிய உணவுல உள்ள கார்போஹைட்ரேட், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல புரதம், நார்ச்சத்து, இந்த மாதிரி சத்துக்கள்ல ஒன்றான கார்போஹைட்ரேட் பெரும்பாலும் நம்ம எடுக்கக்கூடியது. இதுதான் நம்ம உடலுக்கு எனர்ஜி தரக்கூடியதா இருக்குது. இந்த கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ், அதாவது சர்க்கரையாக கன்வெர்ட் ஆகி நம்மளுடைய ரத்தத்துல கலக்குது. இப்படி கலக்கக்கூடிய இந்த குளுக்கோஸை நம்ம உடல்ல உள்ள செல்கள் இதை எரிசக்தியா பயன்படுத்துது. நம்ம ரத்தத்துல உள்ள குளுக்கோஸை எரிசக்தியா மாற்றுவதற்கு முக்கியமான பொருள் இன்சுலின் சொல்லக்கூடிய ஒரு சுரப்பி. சாதாரணமா இந்த சுரப்பி நம்மளுடைய உடல்ல அதனுடைய வேலையை கரெக்டா செய்யறதுனால தான் நம்மளால ஆக்டிவாகவும் ஹெல்த்தியாகவும் எப்பொழுதும் செயல்பட முடியுது. ஆனா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு விஷயமே வேற. இன்சுலின் சரியா உற்பத்தி ஆகாம அவங்களுக்கு கம்மியான இன்சுலின் சுரக்குது. சில பேருக்கு இந்த இன்சுலின் உடம்புல சுரக்கிற வேலையே முற்றிலுமா நின்று போயிடுது. இதனால நம்மளுடைய ரத்தத்துல உள்ள அந்த குளுக்கோஸ் கலோரியா பயன்படுத்தப்படாம ரத்தத்திலேயே கலந்து விடுவதனால நம்ம உடலுக்கு போதுமான எரிசக்தி கிடைக்காம போயிடுது. அதே சமயத்துல ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவும் அதிகப்படியா ஆகிறது. இதுதான் சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இந்த நோய் உள்ளவங்களுக்கு சோர்வு, பசி, பலவீனம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. ஓகே மக்களே, இப்போ உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குன்னா நீங்க கவலைப்பட வேணாம். இதற்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்றதா முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சரியான உணவு, கரெக்டான உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை, அதாவது நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாத்திக்கிறது.
And confident in we're forward.
இதை நம்ம செய்யும் பொழுது முழுமையா நம்மளால இந்த வியாதியை கட்டுப்படுத்த முடியும்.
This is the right path.
இப்போ உங்களுக்கு சர்க்கரை வியாதி அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
These nerves have relation to spine L4, L5.
Okay, இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இனிப்பு உணவுகளை தொடர்ந்து எடுக்கிறதுக்கு ஒரு கவலை கலந்த பயம் இருக்கும்.
Foods rich in vitamin B, vitamin B, B6, vitamin
ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த 4 வகையான இனிப்பு உணவுகளை சர்க்கரை வியாதி உள்ளவங்க தாராளமா எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இது சுவையானதும் கூட. அது என்னென்ன உணவுகள் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதலாவதா Dark chocolate. Wait wait, என்னது முதல்லயே சாக்லேட்டா அப்படின்னு நீங்க கேட்கறது விளங்குது. பயப்படாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த சாக்லேட் சுகர் லெவலை ஒருபோதும் கூட்டாது. டார்க் சாக்லேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாக்லேட்ல 80 to 90% chocolate மட்டுமே இருக்கும். இதை நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுடைய இனிப்பு சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை நிறைவேறுவதோடு நம்ம உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடியதா இருக்குது. இதனுடைய கிளைசமிக்ஸ் இண்டெக்ஸ் பார்க்கும் பொழுது ரொம்பவுமே கம்மி தாங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்க எதுக்கு டார்க் சாக்லேட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, பொதுவா சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லக்கூடிய நெஞ்சு வலி ஏற்படும் பொழுது அதோடைய சிம்டம்ஸ் தெரியாதுங்க. இந்த டார்க் சாக்லேட்ல இருக்கக்கூடிய பாலிபினோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் நம்ம இதய சீரமைப்புக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. மாரடைப்பு வருவதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த டார்க் சாக்லேட்டுக்கு இருக்குதுங்க. இனிப்பு கம்மியா கொஞ்சம் கசப்பு தன்மையாக தான் இருக்கும். இதை நீங்க தொடர்ந்து சாப்பிடும் பொழுது இதனுடைய சுவை உங்களுக்கு பழகிரும். அதனால கண்டிப்பா நீங்க டார்க் சாக்லேட் சிறிதளவு சாப்பிட்டு வாங்க. இரண்டாவதா சர்க்கரை வள்ளி கிழங்கு. இதை நம்ம ஒரு டேஸ்டியான ஹல்வா மாதிரி உணவாக மாற்றி நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய சுகர் கிரேவிங்ஸை கம்மிப்படுத்துது. மற்ற கிழங்கு வகையோட இதை நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது சர்க்கரை வள்ளி கிழங்குடைய கிளைசமிக்ஸ் இண்டெக்ஸ் ரொம்பவுமே கம்மிங்க. ஹல்வா மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சும்மாவே சாப்பிடலாம். உங்களுக்கு இதனுடைய இனிப்பு பத்தலை அப்படின்னா சிறிதளவு பனை கருப்பட்டி சேர்த்து சாப்பிடலாம். வெள்ளை சர்க்கரை அப்புறமா கரும்பிலிருந்து வரக்கூடிய இந்த வெல்லம் இதோட நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது பனங்கருப்பட்டியுடைய கிளைசமிக்ஸ் இண்டெக்ஸ் லெவல் 50 to 60% வரை குறைவா இருக்குது. சர்க்கரை வள்ளி கிழங்குல சால்யூபிள் ஃபைபர்னு சொல்லக்கூடிய ஃபைபர் இருக்குதுங்க. இது நம்மளுடைய ரத்தத்துல குளுக்கோஸை மெதுவா ரிலீஸ் செய்ய உதவுது. பனை கருப்பட்டி வெள்ளை சர்க்கரையில் உள்ள சுக்ரோஸுக்கு கம்பேர் பண்ணும் பொழுது ரத்தத்துல ஸ்லோவரா அப்சார்ப்ஷன் ஆகுது. மூன்றாவதா பழங்களை நீங்க சாப்பிடலாம். பொதுவா சர்க்கரை வியாதி உள்ளவங்க பழங்கள் சாப்பிட்டா சர்க்கரையுடைய அளவு கூடிரும் அப்படின்னு பயந்து பழங்கள் எடுக்க மாட்டாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா எல்லா பழங்களும் சர்க்கரையை கூட்டுறது கிடையாதுங்க. உதாரணத்துக்கு ஆப்பிள் பழம், கொய்யா பழம், பேரிக்காய், நெல்லிக்காய், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இந்த மாதிரியான பழங்கள்ல லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால இதை நம்ம தாராளமாக சாப்பிடலாம். இந்த மாதிரி பழங்கள் நம்ம எடுக்கும் பொழுது இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ் இது போன்ற பல விதமான சத்துக்கள் நம்ம உடலுக்கு கிடைக்கப்பெறுது. ஸோ பழங்கள் சாப்பிடுவதற்கு பயப்படாம இந்த மாதிரி பழங்களை நம்ம சாப்பிடும் பொழுது உடலுக்கு பலவிதமான சத்துக்கள் கிடைக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த உணவாக இருந்தாலும் நம்ம அதை அளவோடு எடுக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் உடலுக்கு ஏற்படாது. நான்காவதா பார்க்கக்கூடிய உணவு சியா புட்டிங். இந்த உணவை நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு தேவையான நார்ச்சத்து அதிகமாக கிடைக்கப்பெறுது. நம்மளுடைய சர்க்கரை லெவலையும் இது கண்ட்ரோல் பண்ண உதவுது. பொதுவாகவே சியா விதையில அதிகமான நார்ச்சத்து இருக்கிறது நமக்கு தெரியும். இதை நம்ம பாலில் காய்ச்சி அதோட கருப்பட்டி சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு சக்தியை கொடுக்குது. சர்க்கரை வியாதி உள்ளவங்க நான் மேலே சொன்ன இந்த மாதிரி உணவுகளை உங்களுடைய மருத்துவர் ஆலோசனையோடு நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலவீனம், சோர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை காண நம்மளுடைய டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.